Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamil voice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் வாழைப்பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் பதினைந்து நன்மைகள். வாழைப்பழம் சாப்பிட்டால் உடலுக்கு நல்லது என்பது மட்டுமே பலருக்கு தெரியும். ஆனால் அதன் முழு நன்மைகள் பற்றி பலருக்கு தெரியாது. உண்மையில் வாழைப்பழத்தின் எண்ணற்ற நன்மைகள் நிறைந்துள்ளன. அதில் நிறைந்துள்ள சத்துக்களை பற்றி சொன்னால் நம்ப மாட்டீர்கள். ஏனெனில் அந்த அளவிற்கு அதில் vitamin A, vitamin B six, vitamin C, magnesium மற்றும் பொட்டாசியம் போன்றவை அதிகம் நிறைந்துள்ளது. இதனால் உடலில் ஏற்படும் பல நோய்களை போக்கி உடலை ஆரோக்கியத்துடன் வைத்துக் கொள்ள முடியும்.
Tamil voice dot com.
அவ்வாறு சாப்பிட வாங்கும் வாழைப்பழத்தை கனிந்ததாகவே வாங்கினால் அது சீக்கிரம் பாழாகிவிடும். ஆகவே சிலர் காயாக வாங்குவார்கள். அத்தகையவர்கள் அதனை விரைவில் பழுக்க வைப்பதற்கு ஒரு சூப்பர் டிப்ஸ் உள்ளது. அது என்னவென்றால், அதனை ஒரு பிரவுன் பேப்பரில் போட்டு சுற்றிவிட்டால் சீக்கிரம் பழுத்துவிடும். மேலும் சிலர் பிரிட்ஜில் வைப்பார்கள். அவ்வாறு வைத்தால் அது கருப்பாக மாறிவிடும். அதற்காக சாப்பிடக்கூடாது என்பதில்லை. சிலருக்கு நிறம் மாறிவிட்டாலும் கெட்டு போய்விடக்கூடாது என்று தூக்கி போட்டு விடுவார்கள் என்பதனாலேதான். இவ்வாறு நன்கு கனிந்த பழத்தை பலவாறு சாப்பிடலாம். குறிப்பாக வாழைப்பழத்தின் மட்டும் நன்மைகள் நிறைந்திருப்பதில்லை. வாழை மரத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு வகையில் பயன்படுத்தப்படுகின்றது. மேலும் அதன் ஒவ்வொன்றிலும் நிறைய சத்துக்கள் உள்ளன. இப்போது அதில் வாழைப்பழத்தை சாப்பிட்டால் என்ன நன்மைகள் கிடைக்கும் என்று பார்ப்போம்.
Tamil voice dot com.
Allergy. வாழைப்பழம் அலர்ஜியால் அவஸ்தைப்படுபவர்களுக்கு மிகவும் நல்லது. ஏனெனில் அதில் தீங்கற்ற அமினோ அசிட்டுகள் நிறைந்திருப்பதால் அது அலர்ஜி ஏற்படுவதை தடுக்கும். இரத்த சோகை. அதிகப்படியான இரும்புச்சத்து வாழைப்பழத்தில் இருப்பதால் இதனை சாப்பிட்டால் இரத்த சோகை நீங்கி இரத்த அணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். அதிகப்படியான ஆற்றல். வாழைப்பழத்தில் உள்ள ஃப்ருக்டோஸ், குளுக்கோஸ் மற்றும் சுக்ரோஸ் உடலுக்கு ஆற்றலை உடனடியாக கொடுக்கும். அதனால்தான் விளையாட்டு வீரர்கள் அடிக்கடி வாழைப்பழம் சாப்பிட சொல்கின்றார்கள். மலச்சிக்கல். மலச்சிக்கலால் பாதிக்கப்பட்டவர்கள் வாழைப்பழத்தை சாப்பிட்டால் குடலியக்கமானது சீராக இயங்கி மலச்சிக்கல் பிரச்சனை எளிதில் நீங்கிவிடும். வயிற்று கடுப்பு. மசித்த வாழைப்பழத்தில் சிறிது உப்பு சேர்த்து பிசைந்து சாப்பிட்டால் வயிற்றுக்கடுப்பில் நல்ல நிவாரணம் கிடைக்கும்.
Tamil voice Dot com.
தலைபாரம். மது அருந்தியதால் ஏற்படும் தலைபாரத்தை போக்குவதற்கு வாழைப்பழ மில்க் ஷேக் சாப்பிட வேண்டும். இதனால் வாழைப்பழம் மற்றும் பாலானது உடலை அமைதிப்படுத்தி உடலை சீராக இயங்க வைக்கும். புகைப்பிடித்தலை நிறுத்த வாழைப்பழத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்களானது vitamin A, vitamin B six, B twelve, C, magnesium மற்றும் பொட்டாசியம் உடலில் உள்ள நிக்கோட்டினை வெளியேற்ற உதவுவதோடு புகைப்பிடித்தலை நிறுத்தவும் உதவியாக இருக்கும். மன அழுத்தம். வாழைப்பழத்தில் உள்ள ட்ரிப்டோபான் எனும் அமினோ ஆசிட் மூளையின் உற்பத்தியாகும் செரோட்டினின் அளவை அதிகரித்து மன அழுத்தத்தை போக்கி மனதை புத்துணர்ச்சியுடன் வைத்துக்கொள்ள உதவியாக இருக்கும்.
Tamil voice dot com.
குடல் கோளாறு. தினமும் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தால் குடல் கோளாறான நாள்பட்ட அல்சர் பிரச்சினை எளிதில் நீங்கிவிடும். அதிலும் நன்கு கனிந்த பழத்தை சாப்பிட்டால் புண்ணுடன் கூடிய குடல் அலர்ஜியையும் குணமாக்கும். மேலும் செரிமானமும் சீராக நடைபெறும். மூளை செயற்பாடு. பொட்டாசியம் அதிகமுள்ள வாழைப்பழத்தை சாப்பிட்டால் மூளையின் செயற்பாடானது அதிகரிக்கும். எனவே தினமும் காலையில் எழுந்து ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு அன்றைய நாளை துவங்குங்கள்.
Tamil voice dot com.
சிறுநீரக பிரச்சனை. வாழைப்பழத்தில் உள்ள குறைந்த அளவு புரோட்டீன் மற்றும் உப்பு மற்றும் அதிக அளவில் உள்ள கார்போஹைட்ரேட் சிறுநீரகத்தில் ஏற்படும் தீவிர பிரச்சனைகளை போக்கும். அதிலும் இந்த பழத்தை தொடர்ந்து மூன்று நாட்களில் ஒரு நாளைக்கு எட்டு தொடக்கம் ஒன்பது பழங்கள் சாப்பிட்டால் எந்த ஒரு பிரச்சனையானாலும் போய்விடும். எடையை குறைக்க. உடல் எடை அதிகமுள்ளவர்கள் டயட்டில் வாழைப்பழத்தை சேர்த்தால் உடல் எடை குறையும். மாதவிடாய் பிரச்சனை. வாழைப்பூவை சமைத்து சாப்பிட்டால் அது மாதவிடாய் பிரச்சனையை குணமாக்க பெரிதும் உதவும். அதிலும் அதிகப்படியான இரத்தப்போக்கால் அவஸ்தைப்படுபவர்கள் வாழைப்பூவை சாப்பிட்டால் புரோஜெஸ்டிரோன் அளவு அதிகரித்து அதிகப்படியான இரத்தப்போக்கு குறையும். இதய நோய். வாழைப்பழத்தில் உள்ள பொட்டாசியம் உடலில் உள்ள செல்களில் இருக்கும் எலக்ட்ரோலைட்டுகள் மற்றும் நீர்மத்தை சீராக வைத்து இரத்த அழுத்தத்தை குறைத்து இதய நோயான மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் போன்றவை ஏற்படுவதை தடுக்கும். மேலும் ஆய்வு ஒன்றில் தினமும் வாழைப்பழம் சாப்பிட்டால் நாற்பது வீதம் பக்கவாதம் வருவது குறையும் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது.
Tamil voice dot com.
சிறுநீர் கோளாறு. வாழைத்தண்டை யூஸ் போட்டு குடித்தால் சிறுநீரக கோளாறை போக்கலாம். இந்த யூஸ் சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் செயற்பாட்டை அதிகரிக்கும். குறிப்பாக சிறுநீரக கற்களை போக்குவதற்கு சிறந்த நிவாரணி. இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் வாழைப்பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் பதினைந்து நன்மைகள்.
மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.